வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மாடி அறையில் கூப்பிட்ட குரலுக்கு வேலைக்காரன் குற்றேவல் செய்ய வெள்ளித்தட்டில் உணவருந்திய நாகமணிக்கு அதோ மூன்று கருங்கற்களின் மேல் ஒரு இரும்பு தகடு சாம்பல் படியே கிடக்கிறதே, அதில்தான் சப்பாத்தி தயாராகிறதோ? வெகு நேரம் காத்திருந்து பார்த்தாள். சாலையின் ஒதுக்குப்புறமாக காரை நிறுத்தி கொண்டு நாகமணி வருகிற வழியாக தெரியவில்லை. கமலா இதை கேள்விப்பட்டால் அவளிடம் ஏதும் சொல்லக்கூடாது. நாகமணிக்கு ஏதாவது பண உதவி செய்து அவரை கௌரவமான ஒரு இடத்தில் குடியேற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். மறுநாள் கல்லூரிக்கு புறப்படும் முன் இரும்பு பீரோவின் சாவியை அப்பாவின் தலையணைக்கு கீழே இருந்து எடுத்த யாமினி பீரோ கதவை திறந்து ரூபாய் நோட்டுகள் கொஞ்சத்தை எடுத்து பையில் வைத்து கொண்டாள். கைப்பையில் பணத்தை வைத்து பீரோ கதவை மூடினவள் லேசான கனைப்பு ஒலி கேட்டு திரும்பினாள். வாசல் படியில் சம்பத்குமார் ஒரு புறம் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான். அப்போதுதான் ராஞ்சியிலிருந்து வந்திருந்தான் போலும். லேசான சிரிப்புடன் அவன், காலேஜுக்கு நீங்க இன்னும் ஃபீஸ் கட்டவில்லையா? எதற்கு பணம் என்றான். யாமினியின் உதடுகள் கோபத்தால் துடித்தன. வாசல் நிலையில் நின்று கொண்டிருந்த விதமும் காலேஜுக்கு இன்னும் நீங்கள் ஃபீஸ் கட்டவில்லையா, எதற்கு பணம் என்ற கேட்ட தோரணையும் அவளை பற்களை கடிக்க வைத்தன. அவன் யார் அவளை கேள்வி கேட்பதற்கு? கோபத்தை அவளால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. பணம் எதற்காக இருந்தால் உங்களுக்கு என்ன, வழியை விடுங்கள் என்றாள் காரமாக. அவன் ஒதுங்கிக் கொள்ளவில்லை. முறுவலித்த உதடுகளுடன், எந்த செலவுக்கென்று ஒரு சின்ன குறிப்பை எழுதி வைப்பது நல்லதில்லையா? எதற்கு செலவழித்தோம் என்று உங்களுக்கே கூட மறந்துவிடும் என்றான். எனக்கு ஞாபகம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம். அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொண்டிருப்பதுதான் கௌரவமானது. அவன் சிரித்தான். என் வேலையைத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீட்டின் வரவு செலவுகளுக்கு உங்கள் அப்பாவுக்கு நான் கணக்கு கொடுத்தாக வேண்டுமே. என்னிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். இது என் சொந்த விஷயம். அப்பாவிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் என்னை கேட்க வேண்டியது அனாவசியம். ஏதோ தப்பு காரியம் செய்துவிட்டதைப் போல எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம்? அப்பாவுக்கு சொல்லக்கூடிய செலவென்றால் என்னிடமும் தாராளமாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். யாமினிக்கு அவனது பிடிவாதம் கோபத்தை கிளறியது. நீங்கள் இந்த வீட்டின் மாப்பிள்ளையா அல்லது கணக்கு பிள்ளையா என்று எனக்கு தெரியவில்லை. மாப்பிள்ளைக்குரிய கௌரவமோ கணக்கு பிள்ளைக்குரிய அடக்கமோ ரெண்டும் தங்கள் நடத்தையில் எனக்கு தெரியவில்லை என்றாள் படபடப்புடன். அவன் முகம் கோபத்தால் ஒரு கணம் சிவந்தது. ஆனால் லேசாக சிரித்தபடி, நீங்கள் ஒன்றும் என்னை இன்சல்ட்டிங்காக பேசிடவில்லை. என் வேலை இங்கு வருவதற்கு முன்பே கணக்கு பிள்ளை வேலைதானே. ஆங்கிலத்தில் காஸ்ட் அக்கௌண்டன்ட் என்பதை தமிழில் நீங்கள் கணக்கு பிள்ளை என்று சொல்லியிருக்கிறீர்கள். நியாயமாக பார்த்தால் நீங்கள் பீரோவை திறந்ததே தப்பு என்பேன். அப்பாவிடமோ என்னிடமோ கேட்டுக்கொண்டுதான் அந்த காரியத்தை நீங்கள் செய்திருக்க வேண்டும். என்னது? விக்கித்து போனாள் யாமினி.
அவள் பீரோவை திறந்தது தப்பாமே. கேட்டுக்கொண்டு திறக்க வேண்டுமாம். புது மாப்பிள்ளை கட்டளை போடுகிறார். யார் வீட்டு பணத்துக்கு யார் வந்து யாரிடம் கணக்கு கேட்பது, அதிகாரம் செய்வது? அப்பா நினைவிழந்து பிரமை பிடித்தவராக இருந்த நாட்களில் கம்பெனியின் வரவு செலவுகளையும் குடும்பத்தையும் யார் பொறுப்பாக பார்த்து கொண்டது? நேற்று வந்த உங்களை விட இந்த வீட்டில் உரிமையும் பொறுப்பும் எனக்கு அதிகம் என நினைக்கிறேன். நீங்கள் அதை மறக்காமல் இருப்பதுதான் கௌரவம். நான் சொல்ல வேண்டியதையெல்லாம் அப்பாவிடம் சொல்லிக் கொள்கிறேன். அவளுக்கு மூச்சு இரைத்தது. அவளுக்கு ஒதுங்கி வழிவிட்ட சம்பத்குமார், ஆற்றிலே கொட்டினாலும் அளந்து கொட்டு என்பார்கள். நான் கணக்கு கேட்டது தப்பானால் மிகவும் வருத்தப்படுகிறேன். சாரி. உதட்டளவில் அவன் சமாதானம் சொன்னாலும் அந்த வார்த்தைகளில் கடுமையே இருந்தது. உங்கள் சமாதானம் எனக்கு தேவையில்லை. யாமினி புறப்பட்டு போய்விட்டாள். நாகமணியை மீண்டும் கௌரவமான ஒரு இடத்தில் குடியேற்ற வேண்டும், மாப்பிள்ளை இழைத்த அநீதிக்கு பரிகாரம் தேட வேண்டும் என்ற வேகத்தில் அவள் பணத்தை எடுத்து வந்துவிட்டாளே தவிர அது எவ்வளவு என்று கூட எண்ணி பார்க்கவில்லை. இரண்டாயிரம் ரூபாய் இருந்தது. எப்படி இதை வீணைக்காரரிடம் கொடுப்பது என்பது அவளது அடுத்த பிரச்சனையாகிவிட்டது. அத்தி பூத்து விட்டது என்று ஸ்ரீதரின் மனைவி பாப்பா வரவேற்றாள். நல்ல வேளை இன்னைக்கு வந்தியே, நேற்று வந்திருந்தால் நாங்கள் இருந்திருக்க மாட்டோம். காலையில்தான் ராஞ்சியிலிருந்து வந்தோம். பாப்பாவுக்கு யாமினி தங்கள் வீட்டுக்கு வந்ததில் மிகுந்த பெருமை. எங்க சம்பத்குமார் வேலையை ராஜினாமா செய்து விட்டானாமே சொன்னான். சம்பத்குமாரின் பேச்சை அவ்வளவு ஆர்வமாக பாப்பா எடுத்தது யாமினிக்கு கசப்பாக இருந்தது. தெரியவில்லையே என்றாள். உங்கள் காலேஜ் திறந்தாகி விட்டதா என்று யாமினியை விசாரித்தான் ஸ்ரீதர். காலேஜுக்குத்தான் போய்க் கொண்டிருக்கிறேன். உங்களிடம் முக்கியமான விஷயமாக பேச வந்தேன். முக்கியமான விஷயமா? ஆமா, உங்கள் நண்பரை பற்றி. அவர் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? நடந்ததை அவள் சொன்னாள். அப்படியா? எனக்கு தெரியாதே. எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கும் வீணை சாருக்கும் ஒத்து போகல. வீட்டிலிருந்து அனுப்பியதோடு பழைய லாட்ஜில் கூட தங்க முடியாதபடி செஞ்சுட்டார். உடனடியா உங்கள் நண்பரை ஒரு கௌரவமான இடத்துல குடிவைங்க. ரூபாய் ரெண்டாயிரம் இதுல இருக்கு. நான் நேரடியா கொடுத்தா உங்கள் நண்பர் வாங்குவாரோ மாட்டாரோங்கிறதுக்காகத்தான் உங்ககிட்ட வந்தேன். உள்ளிருந்து காப்பி கொண்டு வந்த பாப்பா மேஜை மீதிருந்த பணத்தை பார்த்தவள் ஸ்ரீதரை நோக்கி கண்களால் எதற்கு பணம் ஏது என்று விசாரித்தாள். காப்பி அருந்திய யாமினி, வரட்டுமாண்ணா, காலேஜுக்கு நேரம் வருது, வீட்டுக்கு அவசியம் வாருங்கள் என்று பாப்பாவிடமும் ஸ்ரீதரிடமும் கூறிவிட்டு மாடிப்படி இறங்கினாள். உன் தம்பி இவ்வளவு கேவலமா நடந்து பண்ண நான் நினைக்கல பாப்பா என்றான் ஸ்ரீதர். என் தம்பி பண்ணிடத்துல என்ன தப்பு? அவன் சரியாத்தான் செஞ்சிருக்கான். தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க அசட்டு பெசட்டுன்னு ஏதாவது செஞ்சு வைக்காதீங்க. சம்பத்து நம்ம வீட்டு பிள்ளை, அவனை அனுசரிச்சு போனா நமக்கு எவ்வளவோ அனுகூலம் உண்டு.
மனைவியின் பேச்சு கொஞ்சமும் பிடிக்காவிட்டாலும் அவளை எதிர்க்க திராணி இல்லாதவனாக, நீ என்ன சொல்ற என்றான் ஸ்ரீதர். அந்த ரூபாயை இப்படி கொடுங்க சொல்றேன், நான் சாயந்தரமா போய் சம்பத்து கையிலேயே கொடுத்துடுறேன். நாகமணிக்கு ரொம்ப லட்சணம்தான். உங்க நண்பருக்கு என்ன குறைச்சல்? உடம்புல வலு இருக்கு, கையில வித்தை இருக்கு, நாலு இடத்துக்கு போகட்டும், டியூஷன் சொல்லி தரட்டும், கச்சேரி பண்ணட்டும், நன்னா பழைக்கட்டும். உங்க மாதிரி நண்பர்களும் யாமினி மாதிரி இரக்க புத்தி உள்ளவர்களுமா சேர்ந்து அவரை படு சோம்பேறியாக்கி விட்டீங்க. உழைக்காமலேயே எப்படி சாப்பிட்றதுன்னு தெரிஞ்சு விட்டார். போதும் உன் பிரசங்கம். மனைவியின் பேச்சுக்கு எரிச்சலுடன் முற்றுப்புள்ளி வைத்தான் ஸ்ரீதர். நடன சபாபதியின் கைகளை குலுக்கி விடை பெற்றார் ஜப்பானிலிருந்து வந்த வர்த்தக கம்பெனியின் பிரதிநிதி. முக்கியமான ஏற்றுமதி ஒப்பந்தம் சற்று முன்னர்தான் கையெழுத்தாகியது. ஆண்டொன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் லாபம் வரக்கூடிய வியாபார ஒப்பந்தத்தை மாப்பிள்ளை வெற்றிகரமாக முடித்து கொடுத்துவிட்டு மிகவும் அடக்கமாக தனக்கும் அதற்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லாததைப் போல இருப்பதை பார்க்க நடன சபாபதிக்கு மனம் பூரித்தது. அங்கே பகவத்கீதா வரவே, உன் வீட்டுக்காரர் வந்தால் அவரை உட்கார வைத்து திருஷ்டி கழித்து போட வேண்டுமம்மா, அவரை புகழாதவர்கள் இல்லை என்றார். யார் புகழ்ந்தால் என்னப்பா, நம்ம வீட்டை பொறுத்தவரை அவர் வெறுமே ஒரு கணக்கு பிள்ளைதானே என்றாள் பகவத்கீதா. பதறி போனவராக நடன சபாபதி, என்னம்மா இப்படி சொல்லிட்ட என்றார். ஒன்றுமில்லையப்பா என்ற பகவத்கீதா அவருக்கு பதில் ஏதும் சொல்லாமல் மாடிக்கு போய்விட்டாள். இரவு தங்கையின் கணவருக்கு சரியானபடி டோஸ் விட்டோம் என்ற திருப்தியோடு இருந்த யாமினிக்கு பகவத்கீதாவின் முகம் சுண்டைக்காயாக இருப்பதை பார்த்ததும் சிறிது வருத்தமாகிவிட்டது. என் மேலே ஏதாவது கோபமா பகவத் என்று தங்கையின் மோவாயை நிமிர்த்திய யாமினி, எங்க என்ன கொஞ்சம் நிமிர்ந்துதான் பாரே என்றாள். குனிந்த தலையுடனே, நாங்கள் இங்கிருப்பது உனக்கு பிடிக்கவில்லையானால் என்னிடம் தனியாக கூப்பிட்டு சொல்லக்கூடாதாக்கா என்றாள். யாமினி அயர்ந்து போனாள். பிடிக்கவில்லையா? யார் இங்கிருப்பது எனக்கு பிடிக்கவில்லை? வேறு யார்? நானும் இந்த வீட்டு மாப்பிள்ளையும் தான். ஒரே வார்த்தையில் அவரை கணக்கு பிள்ளை என்று தூக்கி எறிந்து பேசலாமா? இவ்வளவு மரியாதை குறைவாக நீ பேச நாங்கள் அதையும் பொறுத்து கொண்டு இங்கே இருக்க வேண்டிய தலையெழுத்து என்ன? அப்பா தானே அவரை ராஞ்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வர சொன்னார். நான் ஏன் அவரை அவமானப்படுத்துறேன்? எல்லாருக்கும் அவரவர் கௌரவம் பெரியதுதான். என்ன அவரை அவமதிப்பதாக பேசலாமா? அது உனக்கு தெரியவில்லையா? மொத்தமாக வீட்டுக்கென்று ஒரு கௌரவம் உண்டு, அதையும் நீ மறந்துடக்கூடாது. லட்சாதிபதியின் பெண் ஒரு வீணக்காரரை தேடிண்டு லாட்ஜ் லாட்ஜா சபா சபாவா போறதும் கடைசியில டோங்காவாலக்காரன் வீட்டுக்கு போறதும் கௌரவமா? அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாயை ரகசியமா தூக்கி கொடுக்கறதுக்காக முயற்சி செய்யறதும் அதை ஏன்னு கேட்டா கேட்டவரை இன்சல்ட் செய்யறதும். யாமினிக்கு ஜிவு ஜிவுவென்று கோபம் வந்துவிட்டது. என்னுடைய சொந்த விஷயத்தில் ரொம்பத்தான் தலையிடுகிறீர்கள் நீயும் உன் கணவரும்.
யாமினி சாப்பிடப் போகவில்லை. சாப்பாட்டு மேஜையில் தந்தையோடு மட்டுமல்ல, தங்கையோடும் அவள் கணவனோடும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியிருக்குமே என்ற எண்ணமே அவளுக்கு கசந்தது. சற்று நேரத்தில் பகவத்கீதா மாடிக்கு வந்தாள் மிடுக்காக. அப்பா கூப்பிடுகிறார், எவ்வளவு நேரம் சாப்பிடாமல் காத்திருக்க சொல்கிறாய் என்றாள். எனக்காக யாரும் காத்திருக்க வேண்டாம், எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்கிறேன், உன் இஷ்டம். பகவத்கீதா போய்விட்டாள். யாமினி ஏதோ புத்தகத்தை புரட்டியபடி உலாவிக் கொண்டிருந்தாள். என்னம்மா உனக்கு கோபம்? அப்பாவா? அவர் எப்போது மாடிக்கு வந்தார்? யாமினிக்கு உள்ளம் நெகிழ்ந்தது. தந்தையின் அன்பு மட்டும் இல்லாவிட்டால் அவளுக்கு இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் உயிர் வாழ முடியுமா? இப்படி உட்காரம்மா, உன்னிடம் சில விஷயங்களை பேசலாம் என்றுதான் கூப்பிட்டேன். ஏனப்பா? யாமினி, உன்னை நான் எவ்வளவோ கெட்டிக்கார பெண் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். அதில் ஒன்று தப்பில்லையே. யாமினி மௌனமாக இருந்தாள். உனக்கு இல்லாத பணம், உனக்கு இல்லாத உரிமைகள் இந்த வீட்டில் வேறு யாருக்கு உண்டு? ஆனால் வரவோ செலவோ எல்லாம் அர்த்தத்தோடு இருக்க வேண்டும். குரலில் கொஞ்சம் கொஞ்சமாக கனிவு மறைந்து கடுமை ஏறிக்கொண்டிருந்தது நடன சபாபதிக்கு. நம் வியாபாரம் மிகவும் க்ஷீணித்து போய் நானும் ஒன்றுக்கும் உதவாக்கரையாக இருந்தேனே, அது ஒரு காலம். இப்போது மின்சாரம் பாய்ச்சினார் போல புத்துயிர் பெற்றிருக்கிறதே பிஸ்னஸ். இதெல்லாம் யாரால் என்பது உனக்கு தெரியுமாம்மா? நம் மாப்பிள்ளையால் தான். அவரிடம் இரும்பு பெட்டி சாவியை கொடுத்துவிட்டு அக்கடா என்று ரிட்டையர் ஆகத்தான் எனக்கு ஆசை. உனக்கு ஒரு கல்யாணமாகி விடட்டுமேன்னு பார்க்கிறேன். அதற்குள் இத்தனை ரகளையா? இதெல்லாம் நன்றா இல்லை அம்மா. அப்பா, நீ எதுவும் சொல்ல வேண்டாமா. இங்கே நம் வீட்டில் ரெண்டு கட்சிக்கே இடம் இல்லை. நான் யாரை மதிக்கிறேனோ அவரை நீயும் மதிக்கிறது தான் லட்சணம். அவர் ஆண் பிள்ளை, நம்ம வீட்டின் மாப்பிள்ளை. உன் கல்யாணம் நின்று மானமே போக இருந்தது. அந்த சமயத்தில் அவர் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் உன் தங்கையை கல்யாணம் செஞ்சுட்டு என் கௌரவத்தை காப்பாத்தினார். அதுக்கு நான் அவருக்கு ஆயுளுக்கும் நன்றியோடு இருக்க வேண்டாமா? பிஸ்னஸையும் அவர் இம்ப்ரூவ் செய்திருப்பதை பாராட்டாதவர்கள் இல்லை. எதற்காக பணம் எவ்வளவுன்னு கேட்டதுக்கு நீ அவரை கணக்கு பிள்ளைன்னு துடுக்குத்தனமா பேசலாமா? அது தப்பில்லையா? நீ செய்யறது எல்லாமே சரியானதாக இருக்குன்னு உன் எண்ணமாக இருந்தால் தயவு செய்து அதை மாத்திக்கோ. நடன சபாபதி எழுந்து போய்விட்டார். யாமினி திகைத்து போய் பிரமை பிடித்தவள் மாதிரி உட்கார்ந்து விட்டாள். ஒரு கட்சியை மட்டுமே விசாரித்துவிட்டு எந்த நீதிபதியும் தீர்ப்பு எழுதுவதில்லை. அப்பாவுக்கு மாப்பிள்ளையின் மோகம் இவ்வளவு கண்ணை மறைக்குமா? நடந்தது என்ன என்பதை அவளிடம் அவர் ஒரு கனிவாகவும் ஆறுதலாகவும் கேட்காதது மட்டுமல்ல, நடந்ததை அவள் சொல்வதற்கு வாய்ப்பே தராமல் நீ எதுவும் சொல்ல வேண்டியதில்லை என்பது போல கூறிவிட்டு அவளை கண்டித்து பேசிவிட்டாரே.
துடுக்குத்தனமாக அவள் பேசிவிட்டாளாம் மாப்பிள்ளையை. அப்பாவையும் அவரது பிசினஸையும் கௌரவத்தையும் காப்பதற்கென்று அவதாரம் எடுத்து வந்திருக்கும் தங்கையின் கணவர் கொத்துச்சாவிக்கு என்றைய தினம் முதற்கொண்டு அதிபரானார் என்பதை நடன சபாபதி அவளை கூப்பிட்டு ஒரு வார்த்தை அறிவித்திருந்தாரானால் அருவருப்பான இந்த மனச்சங்கடமே நேர்ந்திருக்காது. மறுநாள் ஆஸ்பத்திரி கட்டிட நிதி ஒன்றுக்காக வசந்தா அவள் தலையில் கட்டிய நாடக டிக்கெட் ஆஸ்பத்திரிக்கு உதவி என்றதாலும் டிக்கெட் விற்றவள் வசந்தா என்பதாலும் தாராள மனதுடன் ஐம்பது ரூபாய்க்கு யாமினி அந்த டிக்கெட்டை வாங்கி கொண்டாள். ஐம்பது ரூபாய். புதிய சூழ்நிலையில் அவளுக்கு ஐம்பது ரூபாய் ஒரு பிரச்சனையாகத்தான் இருந்தது. அதனால் அந்த வீட்டில் இனி திறக்கக்கூடிய பீரோ புத்தக பீரோ ஒன்றுதான். அவளுக்கு வெட்கமாகவும் வேதனையாகவும் இருந்தது. செங்குப்தா என்று குரல் கொடுத்தாள். மாடி படிக்கட்டுகளை துடைத்துக் கொண்டிருந்த வேலைக்காரன் வினயமாக என்ன எஜமானி அம்மா என்று கேட்டவாறு வந்து நின்றான். எஜமானி அம்மா. அவளுக்கு சிரிப்பு தான் வந்தது. அந்த வீட்டுக்கு அவள் எஜமானியாக இருந்தது பழைய கதை. செங்குப்தா மாதிரி அவளும் இனிமேல் அடக்கமாக கை கட்டி மரியாதையாக நடந்து கொண்டால்தான் அப்பா அவளை மகள் என்று மதிப்பார். ஒரு துண்டு சீட்டில் ஆஸ்பத்திரி நிதிக்கு வசந்தாவிடம் டிக்கெட் வாங்கிய வகையில் ரூபாய் ஐம்பது தர வேண்டும் என்று தேதியையும் கையெழுத்தையும் போட்டு டிக்கெட்டையும் தந்தாள். இதை அப்பாவிடம் கொடுத்து பணம் தந்தால் வாங்கி வா என்று கூற நினைத்தவள் இதை அப்பாவிடம் கொடு என்று சொன்னதுடன் நிறுத்தி கொண்டாள். பணம் தருவார் என்று அவ்வளவு நிச்சயமாக எப்படி அவளால் சொல்ல முடியும்? கால் மணி நேரம் ஆயிற்று செங்குப்தா போய். சாவகாசமாக தன் குல்லாவில் இருந்த எண்ணெய் கரையை பரிசோதித்தவாறு மெதுவே வந்து கொண்டிருந்தான் செங்குப்தா. அவன் கையில் பணம் இல்லை. அவள் கொடுத்தனுப்பிய சீட்டு டிக்கெட் முதலியனவும் இல்லை. காலேஜுக்கு போகிற போது ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து வாங்கி கொண்டு போகச் சொன்னாருங்க என்று கூறிவிட்டு படிக்கட்டுகளை மீண்டும் துடைப்பதற்கு அவன் போய்விட்டான். பணத்தை வாங்கி கொண்டு அப்பாவிடம் எதிலாவது கையெழுத்து போடணுமா அப்பா என்று சிரிப்புடன் கேட்க அவள் நினைத்தாள். கல்லூரிக்கு புறப்படும் முன் அப்பாவின் ஆபீஸ் அறைக்குள் நுழைந்த அவளை உட்காருங்கள் என்று சம்பத்குமார் தான் வரவேற்றான். உங்கள் சீட்டு கிடைத்தது, இதோ டிக்கெட் பணம். மேஜை மீதிருந்த ஐம்பது ரூபாயை அவள் தொடவில்லை. சம்பத்குமார் கொடுத்து அவள் வாங்க வேண்டிய தேவை என்ன? யாமினிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. மடையன் செங்குப்தா அப்பாவிடம் தரச் சொன்னால் இவரிடம் தந்திருக்கானே. மேஜை வயிற்றுக்குள் சிறைப்பட்டிருந்த கண்ணாடி பூவின் அழகை ரசித்தவாறு முகத்தை தாழ்த்தி கொண்டிருந்த சம்பத்குமார் அவளை நிமிர்ந்து பாராத புன்னகையுடன் அவள் எண்ணத்தை ஊகித்தவனாக கூறினான். வேலைக்காரனுடைய தப்பில்லை, அவன் உங்கள் அப்பாவிடம்தான் தந்தான். அவர்தான் என்னிடம் சீட்டை அனுப்பினார். நியாயமான எந்த செலவுக்கும் நான் குறுக்கே நிற்க மாட்டேன். அப்படியே என்னை மீறி அநியாயமான ஒரு செலவுக்காக பணம் புறப்பட்டு போனாலும் அது திரும்பி வந்துவிடும். அவளுக்கு சுருக்கென்றது. அவன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். நீங்கள் இன்ன செலவுக்கென்று சொல்லாமல் இரண்டாயிரம் ரூபாய் எடுத்து சென்றீர்கள் அல்லவா? அந்த பணம் பத்திரமாக திரும்பி வந்துவிட்டது என்று சொல்கிறேன்.
அவள் திகைத்தாள். என்னது, ஸ்ரீதரிடம் அல்லவா கொடுத்தோம்? வீணைக்காரரிடம் கொடுக்கச் சொல்லி ஸ்ரீதரிடம் கொடுத்த பணம் எப்படி திரும்பிவிட்டது என்று யோசிக்கிறீர்களா? பாப்பா கொண்டு வந்து கொடுத்து விட்டு போனாள். காசருமை தெரிந்தவள். பாப்பா மேல் ஆத்திரமாக வந்தது யாமினிக்கு. உங்களுக்கு அக்கா தானே என்றாள் சூடா. அவன் சிரித்தான். உங்கள் அற்பத்தனமான புத்தி உங்கள் அக்காவுக்கும் தானே இருக்கும் என்கிறீர்கள் இல்லையா? ஆமாம், பணம் வீணாவதை தடுப்பது அற்பத்தனம் என்றால் அந்த பட்டத்தை பெருமையுடன் நான் கூட சூட்டிக் கொள்கிறேன். ஏற்கனவே நீங்கள் தந்த கணக்கு பிள்ளை பட்டத்துடன். யாமினி பல்லை கடித்துக் கொண்டாள். அவளுக்கு என்ன பேசுவதென்று தெரியவில்லை. கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வீணைக்காரருக்கு அவள் உதவி செய்தும் அது அவருக்கு கிட்டவில்லையே என்று வருத்தமும், சம்பத்குமார் பெரிய வெற்றியடைந்து விட்டது போல எகத்தாளமாக அவளை பார்த்த பார்வையும் அவளை சிறுமைப்படுத்தின. Thanks. Ticket ரூபாயை வைத்துவிட்டு போகிறீர்களே, அந்த ரூபாய் என் அன்பளிப்பாக இருக்கட்டும். அன்பளிப்பா? ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாயை காப்பாற்றி கொடுத்த தங்கள் அக்காவுக்கு என் அன்பளிப்பு. இன்றே மணி ஆர்டர் செய்து விடுங்கள், சந்தோஷப்படுவாள். யாமினிக்கு அந்த வீடு தான் இருந்த பழைய வீடுதானா என்று ஓரொரு சமயங்களில் ஏக்கமாக இருக்கும். பெரும்பாலும் வசந்தாவின் வீட்டுக்கு போய்விடுவாள். பெண் தானாக சரிப்பட்டு வரட்டும் என்பதைப் போல நடன சபாபதியும் அவளிடம் ஏதும் பேசாமலே இருந்தார். வீட்டுக்குள் இருக்கும் நேரத்தில் யாமினிக்கு கமலாதான் அன்பும் அனுசரணையுமாக இருந்தாள். ஆனால் கமலாவுக்கே யாமினி அடிக்கடி ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையில் இருந்தாள். கமலா தன் அக்காவுடன் நெருக்கமாக பழகுவது பகவத்கீதாவுக்கு எரிச்சலாக இருந்தது. சமையல்காரியா அல்லது அவளுக்கு சிநேகிதியா? இவ்வளவு இடம் அக்கா அவளுக்கு கொடுக்கக்கூடாது என்று பகவத்கீதா நினைத்துக் கொள்வாள். அநியாயமாய் இருக்கிறதே, உங்களுக்கு தெரியுமோ? போன மாதம்தான் வாங்கின புடவை அக்கா அதை தூக்கி கமலாவுக்கு கொடுத்து விட்டாள் என்று பகவத்கீதா கணவனிடம் தனிமையில் ஆத்திரப்படுவாள். அதையும் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரலாம் என்பான் சம்பத்குமார். அன்று வெள்ளிக்கிழமை யாமினி பூஜை அறைக்குள் விளக்கேற்றி வைத்தவள் அப்போதுதான் அம்மாவின் வீணையை கவனித்தாள். லேசாக அதன் மீது படிந்திருந்த தூசி அவளை நோகச் செய்தது. துணி எடுத்து வந்து அதை சுத்தமாக துடைத்தாள். அம்மாவின் இந்த வீணையை அப்பா எவ்வளவு அபூர்வமாக வாத்திய கடையிலிருந்து ஒரு தினம் பிடிவாதமாக பக்கத்திலிருந்து வாங்கி வந்தார். பூஜை அறையில் புழுதி படிந்திருப்பதை காட்டிலும் தன்னுடைய அறையில் அந்த வீணை இருப்பது மேல் என்று அவளுக்கு தோன்றியது. வீணை மீது ஒரு சிறு தூசி இருந்தாலும் துடித்து போகும் நாகமணியின் நினைவும், அதைத் தொடர்ந்து தான் இன்னும் அவருக்கு ஒரு உதவியும் செய்யவில்லையே என்ற ஆதங்கமும் அவளுக்கு ஏற்பட்டது. அவன் பிறவி கலைஞன், வீணையிலேயே தன் உயிரை வைத்திருப்பவன், மேதை. பிசினஸ் சுறுசுறுப்பாக இருக்கிறது, திறமையான மாப்பிள்ளை கிடைத்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியால் அப்பா வீணையே மறந்து தூசிப்படியே விட்டுவிட்டாரே, அது மாதிரி அல்ல வீணைக்காரர். உண்மை கலைஞனாக இருப்பவரை எப்படி பணத்தில் குறியாய் இருப்பவர்களால் புரிந்து கொள்ள முடியும்?
புரிந்து கொள்ளாதவர்களுக்கு அவர் ஒரு புதிர்தான், கர்வக்காரன்தான். அவருடைய உள்ளம் எத்தனை மென்மையானதாகவும் பண்பாடு உள்ளதாகவும் இருந்திருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றியதற்கோ அல்லது லாட்ஜிலிருந்து மீண்டும் காலி செய்ய வைத்ததற்கோ ஒரு சின்ன தகராறு கூட செய்யாதிருப்பார். அப்பாவின் கைகளை பற்றி கண்களில் ஒற்றிக்கொண்டு விடை பெற்றாராமே. அந்த உயரிய பண்பு ஒரு மேதைக்குத்தான் வர முடியும். யாமினி நீண்ட நாள் கழித்து வீணையை மீட்டி பார்த்தாள். அந்த பழைய உறவு இன்னும் விட்டு போகவில்லை போல் இருக்கிறது. தந்தி அருந்து கண்ணுக்கு ஏற்பட்ட விபத்துக்கு பிறகு அவள் வீணையை இப்போதுதான் மீட்டி பார்த்தாள். சரளி வரிசையை அவள் விரல்கள் மிகவும் பழக்கப்பட்டாற் போல வாசித்தது அவளுக்கே ஆச்சரியமாயிருந்தது. வீணையை அவள் மனம் மறந்தாலும் வாசிப்பை அவளது விரல்கள் இன்னமும் நினைவு வைத்துக் கொண்டிருக்கின்றனவே. அக்கா, உங்களுக்கு கூட வீணை வாசிக்க தெரியுமா? கமலாதான் ஆச்சரியத்துடன் கேட்டாள். நான் எங்க வாசித்தேன், வெறுமை மீட்டினேன். அக்கா. கமலா என்னவோ பேசுவதற்கு தடுமாறுகிறாள் என்பதை யாமினி புரிந்து கொண்டாள். என்ன கமலா, ஒன்று சொல்கிறேன், கோபித்துக் கொள்ள மாட்டீர்களே? சொல்லுமா. நீங்கள் வீணையை தொடாதீர்கள் அக்கா. வீணை வாசிக்கிறவர்கள் எனக்கு தெரிந்து துரதிருஷ்டசாலிகளாகத்தான் இருக்கிறார்கள். என்ன கமலா அப்படி சொல்லிட்ட? கமலாவின் தலை குனிந்திருந்தது. கண்களில் நீர் கரகரத்து பளபளத்தது. கமலாவை அன்புடன் அணைத்துக் கொண்டாள் யாமினி. உன் துக்கம் எனக்கு தெரிகிறது கமலா. அக்கா, தழுதழுத்தது கமலாவின் குரல். நீங்கள் அவருக்கு உதவி செய்வது இங்கிருக்கும் யாருக்கும் பிடிக்கவில்லை. என்னால் உங்களுக்கு எத்தனை சிரமம். யாமினி சிரித்தாள். உன்னாலா? அவருக்கு உதவி செய்வது உனக்காகவா? இல்லை கமலா, அதை என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அவரை இந்த வீட்டுக்கு அழைத்து வந்த பொறுப்பு எனக்கு என்றைக்கும் இருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட அகௌரவம் என்னால் தான் என்னால் தான் என்று என் மனசாட்சி சதா குத்தி கொண்டிருக்கிறதே. அதற்காக நான் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். தகுந்த சமயத்துக்காக நான் காத்திருக்கிறேன். நான் அவரை கவனிக்காமல் இருக்கிறேன், மறந்துவிட்டேன் என்று நீ நினைத்து விட்டாயா? அக்கா, எனக்கு வாழ்வை கொடுத்த உங்களை நான் அப்படி நினைப்பேனா? கோடி ஜென்மம் நான் எடுத்தாலும் உங்களுக்கு தங்கையாக நான் பிறக்க வேண்டும் என்று நான் தினமும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் அக்கா, சத்தியமாக. அம்மாடி, என்னையும் அதற்காக கோடி ஜென்மம் உன்னோடு எடுக்கச் சொல்றியா? நியாயமாயுது? யாமினி சிரித்தவாறு கமலாவை தேற்றினாள். அவர்கள் இருவரும் உள்ளே பேசிக் கொண்டிருந்த போது வெளியில் சுவர் ஓரமாக நின்று பகவத்கீதா அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.